ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
தாய் தந்தைக்கு சஷ்டியப்த பூர்த்தி நடத்தி பார்ப்பது போல உலகத்துக்கே தாயாகவும் தந்தையாகவும் விளங்கக்கூடிய தெய்வங்களுக்கு திருமணம் நடத்தி வைத்து பார்ப்பது நெஞ்சுக்கு இனிமையான வைபவமாக போற்றப்படுகின்றது. இல்லறத்திற்கு ஏற்படும் பல்வேறு குறைகளை களைந்து கொள்ளவும் இல்லறத்திற்கு பெருமை எல்லோரும் புரிந்து கொள்ளவுமே இது போன்ற தெய்வ திருமணங்கள் நடைபெறுகின்றன. பங்குனி உத்திரம் முதலான விழா வைபவங்களின் போது எண்ணற்ற கோவில்களில் தெய்வ திருமணங்கள் நடைபெறும். திருப்பதி முதலான சிற்சில தலங்களில் வேண்டுதலின் பொருட்டும் கல்யாண உற்சவம் செய்து வைக்கின்றார்கள். இந்த வைபவத்தில் கலந்து கொள்வதாலும் சங்கல்பித்து வேண்டிக் கொள்வதாலும் தோஷங்கள் நீங்கி கல்யாணம் கைகூடும் என்று கூறுகின்றன ஞான நூல்கள். அது மட்டுமா, தெய்வ திருமணங்களை நடத்தி வைப்பதால் செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷம் முதலான கல்யாணத்துக்கு தடை ஏற்படுத்தும் தோஷங்களின் பாதிப்புகள் விலகும். மனதுக்கு இனிய வாழ்க்கை துணை அமையும். இல்லறத்தில் தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். மனப்பிரச்சனையால் பிரிந்திருக்கும் தம்பதியினரும் பிணக்குகள் நீங்கி ஒன்று சேர்வார்கள். இல்லத்தில் மங்கள காரியங்கள் சுபீட்சமாக நடந்தேறும் என்பது நம்பிக்கை. பாவத்தை போக்கும் ஏகாதசி விரதம் பற்றிய தகவல். ஏகாதசி நாளில் விரதமிருந்து நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதலான பாடல்களை பாடி மகாவிஷ்ணுவை ஆராதித்து மிகுந்த பலன்களை வாரி வழங்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் பெருமாளை வழிபடுவது நல்லது. விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து முடித்தவர்கள் விரதம் இருக்கலாம். ஏகாதசி வழிபடும் முறை. ஒவ்வொரு மாதமும் இரண்டு ஏகாதசிகள் வருகின்றன. ஓராண்டில் மொத்தம் இருபத்தைந்து ஏகாதசிகள் வரும். ஏகாதசி திருநாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து தினந்தோறும் செய்யும் பூஜைகள் நிறைவேற்றிவிட்டு மகாவிஷ்ணுவை மனதில் இருத்தி வழிபட வேண்டும். அன்று முழுவதும் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. தேவைப்படும் போது மட்டும் தண்ணீர் குடிக்கலாம். உடல் நலம் குறைவாக இருப்பவர்கள் சுவாமிக்கு நைவேத்தனம் செய்யப்பட்ட பழங்கள் மட்டும் சாப்பிடலாம். துளசி இலை சாப்பிட்டால் உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசி உதவியாக இருக்கும். விரதம் இருப்பதால் ஜீரண உறுப்புகள் ஓய்வு கிடைக்கின்றது. நீர் வயிற்றை சுத்தப்படுத்துகின்றது. ஏகாதசி நாள் முழுவதும் ராம நாமத்தையோ கிருஷ்ண நாமத்தையோ விஷ்ணு சகஸ்ரநாமத்தையோ உச்சரித்து பெருமாளை வழிபடலாம். மேலும் நாராயண நாமம் சொல்லி துளசி தீர்த்தம் பருகலாம். அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபடலாம். துளசி மாலை சாத்தி பிரார்த்தனை செய்வதால் துன்பங்கள் விலகும் என்பது நம்பிக்கை. முடிந்தால் புளியோதரை நைவேத்தியம் செய்து பசித்திருப்போருக்கு வழங்கலாம்.
விரதங்களில் சிறந்தது ஏகாதசி விரதம். விரதமிருந்து பெருமாளை வணங்கினால் பாவங்கள் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம். வாழ்வில் ஏற்றம் பெற்று சங்கடங்கள் தீர்ந்து இன்புற்று வாழலாம். காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரம் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதம் இல்லை என்பது ஆன்றோர் வாக்கு.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.